கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்க தரிசன புத்தகம் 15ஆம் அதிகாரம். நாம் தொடர்ந்து எசேக்கியேலை பற்றி தியானித்து வருகிறோம். அநேகருக்கு எல்லா வேத வசனங்களும் படிப்பார்கள், எசேக்கியேல் படிப்பார்கள், அதற்குரிய அர்த்தம் புரியாது. ஒருவேளை புரியாத கருத்துக்கள் சிலவங்க புரிந்து படித்து ஆழமான சரித்திரத்தின் பின்னணியை அறிந்து அதன் அடிப்படையில அன்றைய காலகட்டத்துல கர்த்தர் ஜனங்களுக்கு சொன்ன ஆலோசனை தான் இந்த தீர்க்க தரிசன புத்தகம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அன்றைக்கு உரைக்கப்பட்டது இன்றைக்கு நமக்கு உரைக்கப்படல. ஆனா அன்னைக்குள்ள அனுபவம் அதே ஜனங்கள் தான். அவர்கள் என்ன பிரச்சனையில் இருக்கிறார்களோ அந்த பிரச்சனை தான் இன்னைக்கு இருக்கு. பிரச்சனை மாறல. சோ அவர்களை போல நாம தேவனுடைய எதிரியா மாறிவிடக்கூடாது. ஆண்டவர் நமக்கு எதிரியாய் மாறிவிடக்கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்தால் ஆண்டவர் நமக்கு நண்பராயிருப்பார், ஆதரவாயிருப்பார், கர்த்தராயிருப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சோ அன்றைக்குள்ள பிரச்சனை தான் இன்றைக்கும். ஒரு சிலர் வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான அனுபவத்துல ஒவ்வொரு காரியம் சம்பவம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா நம்ம எந்த அனுபவத்துல இருக்கிறோம், எவ்விதமாய் கர்த்தரால் நாம நடத்தப்படுகிறோம் என்பதை ஆராய்வது நல்லது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இந்த தீர்க்கதரிசன புத்தகம் இந்த 15ஆம் அதிகாரத்துல நடத்தப்பட்ட காலகட்டம் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக 500வது வருஷத்திலிருந்து 400வது வருஷத்துக்குள்ளாக இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப 15ஆம் அதிகாரம் ஒரு சில வசனங்கள்.
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, காட்டில் இருக்கிற செடிக்குள் மற்ற எல்லா செடி கொடி களை பார்க்கிலும் திராட்சை செடிக்கு மேன்மை என்ன? யாதொரு வேலை செய்ய அதிலே ஒரு கட்டை எடுக்கப்படுமோ? யாதொரு தட்டு மூட்டை தூக்கி வைக்கும்படி ஒரு மூலையை அதனால் செய்வார்களோ? இதோ அது அக்கினிக்கு இரையாக எறியப்படும். அதன் இரண்டு மூலைகளையும் அக்கினி எரிந்து போடும். அதன் நடு துண்டும் வெந்து போகும். அது அந்த வேலை.
அது எந்த வேலைக்காவது உதவுமோ? அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ எசேக்கியேல் சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, காட்டில் இருக்கிற செடிகளுக்குள் மற்ற எல்லா செடி கொடிகளை பார்க்கிலும் திராட்சை செடிக்கு மேன்மை என்ன? அல்லேலூயா.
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 காட்டில் இருக்கிற செடிகளுக்குள் மற்ற எல்லா செடி கொடிகளை பார்க்கிலும் திராட்சை செடிக்கு மேன்மை என்ன? அப்ப காடுகள்ல செடி கொடிகள் இருக்கிறது, செடி கொடிகள் இருக்கிறது. இப்ப மரம் கூட ஒரு செடி தான். ஆனா தண்டு எப்படி இருக்கு? பெருசா இருக்கிறதுனால அது மரம் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனுடைய கிளைகள்லாம் இலைகளால் விரிந்திருக்கிறது. கொடிகள் வந்து அது மேல இலைகள்லாம் இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப செடிக்கு கிளை இருக்கிறது, கொடி இருக்கு, எல்லாமே இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மற்ற எல்லா செடிகளை பார்க்கிறோம், திராட்சை செடிக்கு மேன்மை என்ன? திராட்சை செடியில என்ன மேன்மை இருக்கு? அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒவ்வொரு மரங்களும் ஒவ்வொரு விதமான கனிகளை கொடுக்கத்தான் செய்கிறது. திராட்சை செடியும் திராட்சை பழங்களை கொடுக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாதொரு வேலை செய்ய அதிலே ஒரு கட்டை எடுக்கப்படுமோ? யாதொரு தட்டுமுட்டை தூக்கி வைக்கும்படி ஒரு முளையை அதனால் செய்வார்களோ? அப்போ திராட்சை செடியிலிருந்து யாதொரு கட்டையும் உருவாக்கப்படுவதில்லை. இல்ல தட்டுமுட்டு சாமான்கள் செய்ய ஒரு அலமாரோ ஒரு பீரோல் போன்ற ஒன்றையோ அதால செய்ய முடியாது.
முடியாது.
அது கொடி ரொம்ப மெல்லிசு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
மெல்லிதான ஒன்று. அப்போ அதுல இருந்து கட்டை எடுக்கப்பட முடியாது, யாரும் தட்டுமுட்டு சாமான் வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அலமார் செய்ய முடியாது. அப்படிப்பட்டதுதான் திராட்சை செடி. இதோ அது அக்கினிக்கிரையாக எரியப்படும். அது இரண்டு முனைகளையும் அக்கினி எரித்து போடும். அது நடுத்துண்டும் வெந்து போ. அது எந்த வேலைக்காவது உதவுமோ? அப்ப இரண்டு முனைகளும் எரிந்து போம், நடுத்துண்டும் வெந்து போம். நடுத்துண்டுலையும் மேன்மை இல்ல, முனையிலையும் மேன்மை இல்ல. அப்படிப்பட்ட சின்ன செடிதான் இந்த திராட்சை செடி. அல்லேலூயா.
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 இதோ அது வேகாதிருக்கும் போதே ஒரு வேலைக்கு உதவாதிருக்க அக்கினி அதை எரித்து போடும். அது வெந்து போன பின்பு அது இனி ஒரு வேளைக்கு உதவுவது எப்படி? அப்ப அப்படிப்பட்ட திராட்சை செடியும் கொடியும் ஒரு வேலைக்கும் உதவாது. ஒரு மரம் சாமான் அதனால் உற்பத்தி செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது அது வெந்து போனால், அது எரிந்து போனால், அக்கினிக்கிரையாய் கொடுக்கப்பட்ட அதனால் என்ன செய்ய முடியும்? மீதி இருக்கு சாம்பல் தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சாம்பல் காற்று கொண்டு போயிடும், தூசி மாதிரி ஆயிடும்.
ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்வது என்னவென்றால், காட்டுச் செடிக்குள் இருக்கிற திராட்சை செடியை நான் அக்கினிக்கிரையா ஒப்பு கொடுத்தது போல எருசலேம் குடிகளை அப்படியே ஒப்பு கொடுத்து. அப்ப காட்டு செடிக்குள்ள இருக்கிற திராட்சை செடியை நான் அக்கினிக்கு ஒப்பு கொடுத்துட்டேன். அதுபோல எருசலேம்ல இருக்கிற ஜனங்களையும் அக்கினிக்கு ஒப்பு கொடுத்துட்டேன். அல்லேலூயா.
அல்லேலூயா. என் முகத்தை அவர்களுக்கு விரோதமாக திருப்புவேன். அவர்கள் ஒரு அக்கினியிலிருந்து நீங்கி தப்பினாலும் வேறே அக்கினி அவர்களை பட்சிக்கும். அப்படியே நான் என் முகத்தை அவர்களுக்கு விரோதமாய் திருப்பும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். அவர்கள் துரோகம் பண்ணினபடியினால் நான் தேசத்தை பாழாய் போக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
என் முகத்தை அவர்களுக்கு விரோதமாய் திருப்புவேன். அவர்கள் ஒரு அக்கினியிலிருந்து நீங்கி தப்பினாலும் வேறு அக்கினி அவர்களை பட்சிக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்கிறார், எருசலேம் குடிகளை பார்த்து சொல்கிறார், என் முகத்தை அவர்களுக்கு விரோதமாக திருப்புவேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப ஆண்டவருடைய ஸ்டேஜ் என்ன? உதவி செய்கிறவரால் இல்ல, தண்டனை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தண்டனை கொடுக்கும் பொழுது நாம என்ன ஜெபம் பண்ணாலும் கேட்கப்படாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப என் முகத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் திருப்புவேன். இப்ப ஏன் திருப்புகிறாரு? இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கனப்படுத்தவில்லை, கர்த்தர் சொன்ன ஆலோசனையை கேட்கவில்லை, நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கவில்லை. ஆனா அவங்க சொல்லுவாங்க, ஆண்டவரே நாங்க உங்களுக்கு உண்மையா இருக்கிறோம், உங்கள்கிட்ட நாங்க வந்து உங்களை நாங்க ஃபாலோ பண்ணுகிறோம், உங்க மேல நாங்க வைராக்கியமா இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்?
வைராக்கியமா.
வைராக்கியமா இருக்கிறோம், உங்களை நாங்க நம்புறோம், ஆண்டவரே நாங்க உங்களை நம்புறோம் என்று சொன்னாலும் அங்கே கனிகள் கொடுக்கவில்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப திராட்சை செடி இருக்கு, கொடி இருக்கு, அங்க என்ன இல்ல? கனி இல்ல.
இல்ல.
கனி இல்லாத செடி கொடியாக இஸ்ரவேல் ஜனங்கள் மாறிவிட்டார்கள். அது ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாக என் முகத்தை திருப்புவேன். அப்ப அந்த ஜனங்களுக்கு விரோதமாக ஆண்டவர் மாறிவிட்டார். இனி கொடுக்கப்படும் தண்டனை மாத்திரம்தான். அந்த தண்டனை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். எப்படி திராட்சை செடி கொடியெல்லாம் அக்கினினால் வெந்து சாம்பலாக போகிறதோ அதுபோல உங்களையும் நான் அப்படி பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன் என்று கர்த்தர் சொன்னார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
இதோடு சம்பந்தப்பட்ட ஒரு வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது சொல்லப்பட்ட வேத வசனத்தை வாசிப்போம். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாய் இருக்கிறீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப எசேக்கியேல் 15ஆம் அதிகாரத்துல உள்ள அந்த திராட்சை செடி கொடிகளை பற்றிய காரியத்துல யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்துல 1 முதல் 7 வசனம் வரைக்கும் அது அர்த்தம் இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனுடைய விளக்கமாக இது இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என் பரலோக பிதா திராட்சை தோட்டக்காரர். அப்ப திராட்சை தோட்டக்காரர்னா திராட்சை மர செடி மட்டும்தான் இருக்கும். தோட்டத்துல என்னதான் இருக்கும்?
செடி.
வேற மரம் எல்லாம் இருக்காது. வேறு வகையாய் கனி கொடுக்கிற மரங்கள்லாம் அந்த திராட்சை தோட்டத்துல இருக்காது. அந்த திராட்சை தோட்டத்துல எல்லா இடத்துலயும் என்னதான் இருக்கும்? திராட்சை செடி தான் இருக்கும். அதுல என்ன செய்யணும்? கனி கொடுக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனியை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். அப்ப செடியா இயேசு இருக்கிறார், கொடியா நாம இருக்கிறோம். ஆனா கொடிக்குள்ள என்ன செய்யணும்? கனி கொடுக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கனி கொடுத்தாதான் பரலோக பிதா என்ன பண்ணுவாரு? அதை சுத்தம் பண்ணுவாரு. கனி கொடுக்கிற கொடியில தான் அதை சுத்தம் பண்ணி அதிக கனிகளை கொடுக்கும்படியாக பரலோக பிதா செயல்படுகிறார். அப்ப கனி கொடுக்காத செடியில கொடியில அதை அறுத்து போடுகிறார். அது ரொம்ப காலாவதி ஆயிற்று. அது கனி கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்ன இல்லை, அதுல சாறு போகல, சத்து போகல, நீரு போகல, உரம் போகல. போகாதபடியினால கனி கொடுக்க முடியல. இப்பதான் நம்மளை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. நம்ம எவ்வளவோ வசனங்கள் கேட்கிறோம், ஆண்டவர் சபைக்கு செல்லுகிறோம், கர்த்தருக்காய் வாழ வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கிறோம். ஆனா கர்த்தருடைய சாரமான வசனம் நம்ம சிந்தனையில இருக்க வேண்டும், நம்ம இருதயத்தில் இருக்க வேண்டும், நம்ம உணர்வுல இருக்க வேண்டும், நம்ம அறிவுல இருக்க வேண்டும், நம்முடைய ஞானத்துல கர்த்தருடைய வசனம் இருக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப சோதனை வருகிற பொழுது கனி கொடுக்காத ஒரு வாழ்க்கை.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆவின் கனி 9. அல்லேலூயா.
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 கனி 1, குணம் 9. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், விசுவாசம்,
இச்சையடக்கம்.
இச்சையடக்கம். அல்லேலூயா.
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 9 விதமான குணங்களும் நம்மகிட்ட இருக்கும். நம்ம செக் பண்ணணும். வாழும்போதே நம்மளை வந்து செக் பண்ணணும். நம்ம வந்து அடிக்கடி நம்ம உட்கார்ந்து இந்த குணமெல்லாம் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். அப்ப ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. வேதவசனம் வாசிக்க வேண்டும். கர்த்தருக்கு நேரம் காலம் கொடுக்க வேண்டும். சபை ஆராதனை தவிர மற்ற ஜெப கூட்டத்திலையும் பங்கு பெற வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, கன்வென்ஷன் கூட்டங்களிலே பங்கு பெற வேண்டும். நற்செய்தி கூட்டங்களிலே பங்கு பெற வேண்டும். அது மாத்திரமல்ல, சுவிசேஷ கூட்டங்களில் மாத்திரம் சுவிசேஷ அறிவித்துக் கொண்டிருக்க வேண்டும். அல்லேலூயா. குறைந்தது ஒரு 20 பேரை வச்சியாவது உங்க மனசுல இருக்கணும்.
அல்லேலூயா.
20 பேர் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி ஒரு கிறிஸ்தவன் ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. குறைஞ்ச எத்தனை பேரு?
20.
20 பேர் பேரை நோட் பண்ணி வச்சுக்கணும். அந்த 20 பேரை வச்சு நாம ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். கிறிஸ்தவர்கள் நம்ம கிட்ட இருந்து வேத வசனம் மற்றவங்கிட்ட போகணும். போகிறத பார்த்து நம்ம சந்தோஷப்பட வேண்டும். நாம் ஒருவருக்கு சுவிசேஷம் அறிவித்தால் நாம் ஆவிக்குரிய தகப்பனாகி விடுகிறோம். சுவிசேஷம் கேட்டவர்கள் ஆவிக்குரிய மகன் மகன் என்ற ஸ்தானத்தை பெறுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மற்ற சுவிசேஷம் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. ஆண்டவர் வசனத்தை சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. ஆண்டவர் பிறப்பை சொல்லும்போது சந்தோஷமா இருக்கிறது. ஆண்டவர் உபதேசத்தை சொல்லும்போது சந்தோஷமா இருக்கிறது. ஆண்டவர் நமக்காய் பலியானார் என்று சொல்லும்போது சந்தோஷமா இருக்கிறது. ஆண்டவர் மரித்து உயிர்த்தெழுந்தார், மீண்டும் வருவார், ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறார், அந்த ஸ்தலத்துல நம்மளை கொண்டு போய் சேர்க்க போகிறார் என்று சொல்லும் போது சந்தோஷமா இருக்கிறது. கேட்கிறோம், சந்தோஷப்படுறாங்க. அல்லேலூயா. ஆனா தொடரா அந்த கிரியை இருக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படிப்பட்ட மனிதரை வைத்து அவரை சந்தித்தாலோ சந்திக்காவிட்டாலோ தொடர்ந்து அவர்களுக்கு நாம் ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. அந்த ஜெபம் வந்து இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த உறவு நிலைக்கும். அல்லேலூயா. ஆவிக்குரிய தகப்பன், ஆவிக்குரிய மகன், ஆவிக்குரிய மகள், ஆவிக்குரிய தாய், இந்த உறவு நிக்கணும்னு என்ன செய்யணும்? தொடர்ந்து அவர்களுக்காய் பேரை சொல்லி சொல்லி ஜெபிக்கணும். கொஞ்ச காலம் ஆன உடனே யாருக்கு சுவிசேஷம் சொன்னே மறந்து போகுது. அல்லேலூயா. அப்ப நாம செஞ்ச ஊழியமும் மறந்துடும், கேட்ட அவனும் மறந்துடுவான். அல்லேலூயா. ஆகவே தொடர்ந்து அந்த மனிதனுக்காக ஜெபிக்க பொழுது நாமளும் உயிரோடு இருப்போம். நமக்கு அந்த ஸ்தானம், ஆவிக்குரிய தகப்பன் என்ற ஸ்தானம் கிடைக்கும். அவசரத்தை பெற்றுக்கொண்டு அவனும் ஆவிக்குரிய மகனாய் இருப்பான். அல்லேலூயா. அதான் ஊழியம். அல்லேலூயா. ஊழியத்தை செய்வதற்கு நாம எழுதி வைத்து செய்ய வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் சொன்னார்கள், நாங்கள் உமக்கு உண்மையா இருக்கிறோம், உம்மை பின்பற்றுறோம், எல்லாம் செய்யறோம், ஆனா கனி இல்லை. ஒரு பகை உண்டாகிறது, ஒரு தூசணமான வார்த்தை பேச வேண்டி இருக்கிறது, ஒரு கௌரவ குறைச்சல் வருகிறது. யாராவது ஏதாவது சொல்லிட்டா உடனே நம்ம கௌரவப்பட்டு பழி வாங்க துடிக்கிறோம். அல்லேலூயா. எங்க கௌரவத்தை நாங்க விட்டு கொடுக்க முடியாது, என் கௌரவம் போச்சு.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப விட்டு கொடுக்காத ஒரு கடினமான ஒரு முகரூபம் கொண்ட, அப்ப கனிகளை பின்பற்றாத அன்பை தொலைத்து விடுகிறோம். அன்பை தொலைச்சா ஒரு கனி தொலைஞ்சா எல்லாம் போயிடும். சந்தோஷம் போயிடும், சமாதானம் போயிடும், நிம்மதி போயிடும். நம்மளே நாமளே வெட்கப்பட்டு மறுபடியும் தேவ சமூகத்துக்கு வருமோவான்னு தெரியாது. அல்லேலூயா. ஆனா சர்ச்சுக்கு கண்டிப்பா வந்துருவாங்க. கிறிஸ்டின் வந்து அங்க ஆராதனை நடத்திடுவார்கள். அல்லேலூயா. மறுபடியும் உணர்வடைந்து நாம செஞ்சதை யோசித்து மறுபடியும் என்ன செய்யணும்? கர்த்தருக்கு நம்மள ஒப்பு கொடுத்து செய்த பாவத்துக்கு பாவறிக்கை செய்து மன்னிப்பு பெற்று கர்த்தர்ட்ட ஜெபம் பண்ணி மறுபடியும் கர்த்தருக்குள்ள வளரணும். அல்லேலூயா.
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 எப்படியும் கனி கொடுக்க வேண்டும். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மளை பார்த்துட்டே இருப்பார். இன்னைக்கு கனி கொடுத்தோமா, நாளைக்கு கொடுத்தோமா, நாளை கழிச்சு கொடுப்போமா, எல்லாத்தையும் ஆண்டவர் நோட் பண்ணிட்டே வருவார். ரிப்போர்ட்ல இருக்கும். அல்லேலூயா. தேவ தூதர்கள் போய் ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க. சாத்தான் நம்மளை சோதிச்ச சாத்தான் ஒரு ரிப்போர்ட் வச்சிருப்போம். அல்லேலூயா. அவன் நோட் பண்ணிட்டே வருவான். அப்போ நம்ம கிட்ட இருந்து அதிகமான ஜெபங்களோ மெஜாரிட்டி 50%க்கு மேல கனி கொடுக்கணும். 50%க்கு மேல என்ன செய்யணும்? பிரயாசம் எடுக்கணும். 50% தாண்டி போயிடணும், 60 70ன்னு போயிடணும். அல்லேலூயா. அப்பனா நமக்கு என்ன கிடையாது, தண்டனை கிடையாது.
அல்லேலூயா.
50க்கு கீழே போய் லோ ரேஞ்சில மார்க் பெறக்கூடாது. அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு அடி விழும். அல்லேலூயா. கொஞ்ச நாள் கழிச்சு ஆஹா நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம நோட் பண்ணாம இருக்கிறோம்.
அல்லேலூயா.
ஆண்டவர் மேல விசுவாசம் இருக்கு, ஆண்டவர் நம்பிக்கை இருக்கு, ஆண்டவரை வச்சிருக்கிறோம், வச்சுக்கிட்டே கனி கொடுக்கல. அல்லேலூயா. அப்ப கனி ரொம்ப முக்கியம். அங்க வேதம் சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால். நாம ஆண்டவருக்குள்ள இருக்கணும், ஆண்டவர் வார்த்தை நமக்குள்ள நிலைத்திருக்கணும். அல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் நாம கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோம். ஆனா வார்த்தை இருக்கா? வார்த்தை தொலைக்கப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை, நாம் ஆண்டவரை விசுவாசிக்கிறோம், நம்புறோம், சபைக்கு போறோம், எல்லாம் பண்றோம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை நிலைத்திருக்கிறதா?
எல்லாரும் யோசிக்கணும். அல்லேலூயா. நாம யோசிக்கணும். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து யோசிக்கணும். ஆண்டவர் வார்த்தை ஏன் நிலைச்சிருக்கவில்லை? யார் வந்து நம்ம வார்த்தையை திருடுகிறார்கள்? அது எப்படி திருட்டு போகிறது? அதுலதான் மாம்ச குணம் வரும் பொழுது நம்முடைய வார்த்தைகள் மறக்கப்படுகிறது. அல்லேலூயா. ஒரு சண்டை சச்சரவு வரும்போது நிதானமாக இருந்து கர்த்தர் பட்சத்துல இருந்து பிரச்சனையை தீர்க்க தெரிய வேண்டும்.
லேலுயா.
அல்லேலூயா. பிரச்சனைக்குள்ள போய் மாட்டிக்கிட்டோம்னா கர்த்தரை மறந்துடுவோம். அப்போ நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வரும் பொழுது கர்த்தரை வச்சுக்கிட்டே தான் எல்லா வேலையும் செய்ய வேண்டும். அல்லேலூயா. அப்ப வசனம் தொலைக்காதபடிக்கு வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும்.
லேலுயா.
அது வார்த்தை நமக்குள் நிலைத்திருக்க வேண்டும். இயேசு வருகை வரைக்கும் அந்த வார்த்தை நிலைத்திருக்கணும். அப்பதான் கனி கொடுக்கிற வாழ்க்கை. அதிகமான பிரயாசம், அதிகமான வேதவசன தியானம், அதிகமான கனிகளை கொடுக்கிற அனுபவம் நம்மளை கர்த்தருக்குள்ள வச்சிருக்கோமான்னு சொல்லி நிதானமாக நம்ம வாழ்க்கை ஓட வேண்டும். அல்லேலூயா.
லேலுயா.
இஸ்ரவேல் ஜனங்கள் ராஜாக்கள்லாம் வைராக்கியமாக அன்று தாவீதுக்கு உதவின கர்த்தர் எங்களுக்கு உதவி, இந்த யுத்தத்திலிருந்து கர்த்தர் எங்களுக்கு விடுதலை தருவார் என்று சொல்லி எரேமியா தீர்க்கதரிசியின் வார்த்தையை எதிர்த்து அவர்கள் செயல்பட்டார்கள். ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீங்க கனி கொடுக்கல, உங்களுக்கு மத வெறிதான் இருக்கு, ஆனா நீங்க கனி கொடுக்கல. அல்லேலூயா.
சோதரம்.
மத வெறி வந்து ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. கிறிஸ்துக்குள்ள இருந்த அன்பை பக்தியை வெளிப்படுத்தி கனி கொடுத்தால் தான் நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இல்லாட்ட ஆசீர்வாதம் தடைப்பட்டு கொண்டிருக்கு. வேதம் சொல்லுகிறது, நீங்க என்னிலும் என் வார்த்தை உங்கள் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவாக உங்களுக்கு செய்யப்படும். நிறைய தேவை இருக்கு. எல்லா தேவைகளும் ஆண்டவர் கொடுப்பதற்கு ஆயத்தமா இருக்கிறார். ஆனா நாம் எப்படி இருக்கணும்? இயேசுவுக்குள்ள கர்த்தருக்குள்ள இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தை நமக்குள் நிலைச்சு நிக்கணும். அதை தொலைச்சிட்டு வந்து ஜெபம் பண்ணக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்தை கடைபிடிக்க வேண்டிய, நிரூபிக்க வேண்டிய, சோதிக்கப்படுகிற காலத்துல கர்த்தர் சோதனை நேரத்துல நாம சாட்சியை காக்காவிட்டால் அதுக்கப்புறம் நாம பண்ற ஜெபத்துக்கு விடை சீக்கிரம் கிடைக்காது. அல்லேலூயா. அப்ப கனி கொடுக்க வேண்டும். நாம் கனி கொடுக்கிற ஜீவியம் செய்ய வேண்டும். ஆனா அந்த காலத்துல இஸ்ரேல் ஜனங்கள் கனி கொடுக்கல, கர்த்தர் மேல வைராக்கியமா வெறியா இருந்தாங்க.
ஆனா அது கனி கொடுக்கப்படாதனால அவர்களை மேன்மைப்படுத்த, அவர்களை ஆசீர்வதிக்க, அவர்களை பாதுகாக்க கர்த்தரால் முடியாமல் போய்விட்டது. ஆனால் கர்த்தர் தம்முடைய முகத்தை திருப்பி அவருக்கு வேண்டிய பனிஷ்மெண்ட்களை, அக்கினி சோதனைகளை கொடுத்தார். அதுல தப்பித்து வந்தவர்கள் தான் இன்னைக்கு இஸ்ரேல் தேசத்துல இருக்காங்க. அவங்க பட்ட பாடுகள் குறித்து எரேமியா தீர்க்கதரிசி காலத்திலும் எசேக்கியேல் காலத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. பட்டயத்துக்கு அக்கினியாகிய பட்டயம், பஞ்சமாகிய பட்டயம், கொள்ளை நோயாகிய பட்டயம், சிதறடிக்கப்படுதல், நாடு கடத்தப்படுதல் பட்டயம், துஷ்ட மிருகங்கள் வந்து கொல்லுகிறதான ஒரு பட்டயம், இப்படி நிறைய அக்கினி. ஒரு அக்கினியை தப்பிக்கொள்ள இன்னும் அக்கினியை மாட்டிக்கிடுவாங்க. ஆனா மனம் திரும்பி ஆண்டவர் பாதத்துல விழுந்து, அல்லேலூயா. நமக்கு சந்தோஷம் இல்லை, சந்தோஷம் இல்லாம இருக்கக்கூடாது. கிறிஸ்தவ ஜனங்கள் அன்பு, சந்தோஷம், சமாதானம். அல்லேலூயா. சந்தோஷமா நீ இருக்க வேண்டும், நீ சமாதானமா இருக்க வேண்டும். உன் சந்தோஷம் எங்க போச்சு? உன் சமாதானம் எங்க போச்சு? தேவ சமூகத்துல ஜெபிக்காதனால என்னத்தை உண்போம் என்னத்தை குடிப்போம்னு சொல்லி நீ சம்பாதிக்கிற ஓடுகிற காலகட்டத்துல வீணான காரியங்களை சேர்த்து வைக்கிற பொழுது உனக்கு சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. நீ கர்த்தருக்கு செய்ய வேண்டிய கடமையை ஜெபிக்க வேண்டிய நேரத்துல ஜெபிக்காம, வேதவசனம் தியானிக்க வேண்டிய நேரத்துல தியானிக்காம, சபைக்கு போக வேண்டிய நேரத்துல போகாம, உன்னை நீ வெறுமையாக்குறபடினாலே, உன்னை வறட்சியாக்குறபடினாலே உனக்குள்ள சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. நீ ஜெபித்தா உனக்கு சந்தோஷம் உண்டு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன். துன்பம் ஏதாவது ஒரு ரூபத்துல வரும். சோதிக்கப்படும் போது துன்பம் வரும். சோதனைக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது துன்பம் வரும். ஆனா அந்த துன்பம் ஜெபத்தினால் முறியடிக்கப்படும். அல்லேலூயா. நீங்க ஜெபம் எவ்வளவு பண்றீங்களோ அந்த அளவுக்கு துன்பமான சூழ்நிலை மாறி உங்களுக்கு இன்பமான சூழ்நிலை கொடுக்க தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப திராட்சை செடி கொடி இந்த சம்பவத்தில் ஆண்டவர் சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை ஒப்பிடுகிறார். இந்த கால சபை ஒப்பிடப்படுகிறது. அப்போ கர்த்தருக்குள்ளும் கர்த்தர் வசனத்துக்குள்ளும் நாம என்றென்று நிலைச்சிருக்கிறோம். கொஞ்ச காலம் நிறைய பேர் சொன்னா, நிறைய பேர் சில இந்த யூடியூப்ல பார்த்தோம்னா, நான் வந்தேன், ஆண்டவர் என்னை உதவி செய்யல, நான் போயிட்டேன் என்று சொல்லுகிற யூடியூப் அந்த செய்தியை பார்க்கிறோம், கருத்துக்களை பார்க்கிறோம், கமெண்டை பார்க்கிறோம். அப்ப எப்படி போச்சு உன் சந்தோஷம், உன் நிம்மதி எப்படி போச்சு? நீ கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியல, கர்த்தருக்காய் காத்திருக்கல, கர்த்தர் உனக்குள்ளேயும் வசனம் உனக்குள்ளேயும் நிலைச்சு நிக்கல, அதனால நீ பின்மாற்றம் அடைஞ்சு போயிட்ட. இன்னைக்கு புலம்பிட்டு அலையுற. அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனிதர்கள் புலம்பல் மனிதருக்கு தான் கேடு. அல்லேலூயா. ஆண்டவருக்கு அது பாதிப்பை உண்டு பண்ணது. ஆனாலும் ஆண்டவர் இயேசு அவர்களுக்காக ரத்தம் சிந்தி வைச்சிருக்கிறாரு. அவர்களால் ரட்சிக்கப்படணும். புலம்புகிறவர்கள் சும்மா புலம்பிட்டு இருக்க கூடாது. தேவ சமூகத்தில் எல்லா வசனத்தை கடைபிடிக்க தங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.